அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணையென்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் தெரியாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வாழ்றதே பெரிய கஷ்டம். அதுல எப்படிம்மா நாங்க ஆரோக்கியமா வாழ முடியும்? வேலைக்கு போனா மன பிரச்சனை, வீட்டுக்கு வந்தா உடல் பிரச்சனை, என்ன பண்றதுனே தெரியல. எங்க வாழ்க்கை இப்படியே போயிரும் போலயே. வேலைக்கு போய் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தா உடம்பு சரியில்லாமல் போயிருது. நாங்கள் என்னம்மா பண்ணுறது? உடலை வருத்தி வேலை செஞ்சாலும் அந்த காசு சாப்பாட்டு கூட பத்த மாட்டேங்குது. இந்த நிலை எப்படி மாறுன்னு கூட தெரியல. எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும்னு நம்பிக்கை துளி கூட கிடையாது அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. நிச்சயமாக கூடிய விரைவில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறப்போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க கையில இந்த மாதம் அதிக லெவல்ல பணம் இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில குரு பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனுங்க, தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவாங்க.
சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவானுங்க, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவானுங்க, பாக்யஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ராசி மண்டலத்துல மூணாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய மிதுனம் ராசி. நம்ம மிதுனம் ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. நம்மளுடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசத்தின் 3, 4ஆம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசத்தின் 1, 2, 3ஆம் பாதங்க. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க முயற்சி பண்ணி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
குரு பார்வையால ராகு சஞ்சரிப்பதால அந்தஸ்து கிடைக்குங்க. தொழில் முன்னேற்றத்திற்கான சிந்தனை தோன்றும். ஆனால் நிறைய முயற்சி தேவைங்க. குடும்பத்தில் சலசலப்புகள் இருக்கலாம். பொறுப்புடன் பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கொஞ்சம் இழுபறி இருக்கதான் செய்யும். மிதுனம் ராசிக்காரங்க கம்ஃபர்ட் ஜோனை உடைச்சிட்டு மேலே வரணும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எடுப்பதற்கான சிந்தனைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த மன கஷ்டம் குறைவதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலையை தள்ளி போடுவீங்க. பிள்ளைகளால் திருப்தி வரும். மன நிம்மதி படிப்படியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய் தந்தையின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும். பணவரவு கஷ்டப்பட்டு தான் கையில் பிடிக்க வேண்டியதாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்ய உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவெடுக்கணுங்க. சந்திரன் இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு இரண்டும் கலந்த பலன்களை கொடுக்குங்க. சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறது இரும்பு சம்பந்தமான வியாபாரத்துல நல்ல தனலாபம் உண்டாகும். பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனம் தேவை. தினமும் காகத்துக்கு காலையில உணவு வைக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். துப்புரவு பணியாளர்களுக்கு உதவி செய்வது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. வியாபார விஷயத்துல நிதானம் இல்லாம நடந்துக்க கூடாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்க, 4ங்க. புதன் பகவான் தான் உங்களுக்கு தலைவருங்க. அவருடைய அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கணுங்க. மிதுனம் ராசிக்காரங்க தனக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கக்கூடியவங்களா இருக்காங்க. வேலையில உங்களை நம்பி வேலை இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தூரத்து உறவினர்கள் திரும்ப உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. சொந்த பந்தம் பொறுத்த அளவுக்கு மிதுனம் ராசிக்காரங்க சொல்வதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. நீங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கோங்க. கடந்த சில வருடங்களாக கிட்னி தொடர்பான பாதிப்பு, வயிறு தொடர்பான பிரச்சனை, உடல் உஷ்ணம், ஒற்றை தலைவலி வரலாம். அடிக்கடி உணவு முறையை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்கள் உடம்புக்குத்தான் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணை விருச்சிகம் ராசியோ சிம்மம் ராசியோ இது போன்ற ராசியில உள்ளவங்களா இருந்தா கருத்து வேறுபாடுகள் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. புதன் பகவானுடைய சக்தி வாய்ந்த பாடலை தினமும் காலையில எந்திரிச்சு ஒரு 5 முறை சொல்றது நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துங்க. மிதுனம் ராசிக்காரங்க உங்களை டவுன் பண்ணக்கூடிய நபர்களை அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க மாட்டீங்க. உடனே ஒருத்தரை நீங்க நம்பினீங்கனாவே அது உங்களிடம் உள்ள ஒரு பெரிய மைனஸ். நல்ல சிந்தனை, மகிழ்ச்சி எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறினீங்கன்னா அது எல்லாமே உங்களை வந்தடையும். மிதுனம் ராசிக்காரங்க நல்ல எதிர்காலத்தை தேடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கை மேலே பயம் இருக்கணுங்க. ஆனால் வாழவே பயந்து நம்ம வாழக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்ல மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மிதுனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
எளிதில் யார்கிட்டையும் நண்பனாகக்கூடிய திறமை பெற்ற மிதுனம் ராசியினரே, இந்த மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலை நீங்க போகுது. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாக கிடைக்கும். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஒதுங்கி இருந்தா கூட வலுக்கட்டாயமா எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்க. அதையெல்லாம் கேட்டு நீங்கள் முடியாத விஷயத்துல இறங்க வேண்டாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. வீண் அலைச்சல் செலவு ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பயணங்களின் போது எச்சரிக்கை தேவைங்க. அப்பத்தாங்க உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வருமானத்தில் உங்களுக்கு வரவு வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும். வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்த்து அனுசரித்து பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களும் அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும். குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவது, வாக்குவாத தவிர்ப்பதும் நல்லதுங்க. விருந்தினர் வருகையும் அதனால் செலவும் உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுறது, பேசி தீர்த்து கொள்றது நல்லது. ஆயுதம், தீ ஆகியவற்றில் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாம இருக்கிறது நன்மை தருங்க. வீண் அலைச்சலும் செலவும் உண்டாகலாம். கவனமா இருந்துக்கோங்க. கலைத்துறையினர் எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. எதிர்பாராம பயணத்துல தடங்கள் ஏற்படலாம். அதனால வெளியூர் பயணங்களை தள்ளி போடுறது நல்லதுங்க. உடல் நலத்துல கவனம் தேவைங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தருங்க. போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை நீங்க சமாளிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியால பிரச்சனைகளிடமிருந்து தப்பிச்சுக்குவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். கூடுதல் மதிப்பெண் பெற படிப்பில் நீங்கள் அதிகம் வேகம் காட்டக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம் 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாங்க. எதிர்பார்க்கும் வங்கி கடனுதவிகளும் வாங்க முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டு புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட முடியாது. அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். வரும் வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வாங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பண வரவுகள்லையும் திட்டங்களிலையும் நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதங்களால குடும்பத்துல ஒற்றுமை குறையிறதோடு உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். பணி புரிபவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகும். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். தைரியமா தன்னம்பிக்கையா செயல்படுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் கூடிய விரைவில் முன்னேறுங்க, நடக்குங்க. அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பெயர் புகழை காப்பாற்றிக் கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். எடுக்கும் காரியங்களையும் சரிவர செய்து முடிக்க விடாமல் உடனிருப்பவர்களே தடையாக இருப்பாங்க. குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக இந்த மாதம் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. சனிக்கிழமைகளை பெருமாளை வணங்கி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.